Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். tirunelveli மாநகரில் உள்ள palayamkottai நகரின் மத்திய பகுதியில் கோமதி அம்பாள் உடனுறை thiripurantheeswarar திருக்கோவில் அமைய பெற்றுள்ளது. புராண காலத்தில் செண்பக காரண்யம் என்று வழங்கப்பெற்ற இக்கோவில் palayamkottai சிவன் கோவில் என்றே தற்போது பிரபலமாக அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இரு பக்கமும் துவார பாலகர்கள் காவல் புரிய உள்ளே கருவறையில் லிங்க திருமேனியராய் காட்சியளிக்கிறார் thiripurantheeswarar. இவருக்கு விசேஷ காலத்தில் நாகாபரணம் சாத்தியும் திருக்கண்கள் சாத்தியும் கவசம் சாத்தியும் அலங்காரம் செய்விக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் புன்முறுவல் பூத்த திருமுகத்தவளாய் நின்ற கோலத்தில் ஆனந்த காட்சியளிக்கிறாள் அம்மை கோமதி. முற்காலத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள ஆறுமுகப் பெருமான் உற்சவர் திருமேனியை தங்கம் என்று எண்ணி வியாபாரம் செய்ய வந்த டச்சுக்காரர்கள் கடத்தி எடுத்துக்கொண்டு கடல் வழியே கப்பலில் சென்றனர். அப்படி அவர்கள் சென்றபோது நடுக்கடலில் முருகனின் சீற்றத்தால் பயங்கர சூறாவளி காற்று வீசியது. பலத்த மழையும் பெய்தது. பின்னர் இந்த புதிதாக செய்யப்பட்ட ஆறுமுக நயினார் திருமேனி பாளையங்கோட்டையில் உள்ள இந்த திருக்கோவிலில் தனி சன்னதி அமைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த வரலாற்றை விளக்கும் கல்வெட்டும் அங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.